ஹாய், வணக்கம்ங்க.
இது வந்து கரும்பூலா பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கரும்பூலா இலைகள் மற்றும் கரும்பூலா பழங்கள், இது ரெண்டுமே சேர்ந்து தயாரிக்கப்பட்டது தான் நம்மளுடைய கரும்பூலா பிளாக் ஹேர் ஆயில். இந்த பிளாக் ஹேர் ஆயில் மட்டும் இல்ல, கூடவே பிளாக் ஹேர் பேக்கும் இருக்கு. அதாவது உங்களுக்கு இளநரை அதிகமா இருக்கு, வெள்ளை முடி வந்து சீக்கிரமே வர ஆரம்பிச்சிடுது அப்படின்னா இதை நீங்க ரெகுலரா பயன்படுத்தும் போது கண்டிப்பா நல்ல ஒரு பலன் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த பிளாக் ஹேர் பேக்குன்றது இன்ஸ்டன்ட் ஹேர் டை அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக்ல நம்மளுடைய பிளாக் ஹேர் ஆயிலும் பிளாக் ஹேர் பேக்கும் பயன்படுத்திட்டு நிறைய பேர் நல்ல ரிசல்ட்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. வெள்ளை முடி எல்லாமே டார்க் ப்ரௌனா வந்து மாற ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் குறிப்பா வந்து 40 வயதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் சொல்றேன். அதாவது இளநரையால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா நிச்சயமா நல்ல சொல்யூஷன்ஸ் வந்து கிடைக்கும். சப்போஸ் முதுநரை வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா இந்த பிளாக் ஹேர் ஆயில் நீங்க பயன்படுத்தும் போது அந்த முதுநரை வந்து தள்ளி போட ஆரம்பிக்கும். இருக்கிற கருப்பு முடியை வந்து நீங்க காப்பாத்திக்கலாம்.
நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷ சந்தோஷமான நிறைவை உங்களோட கொண்டாடுற வகையில ஒரு சூப்பரான பிக் சேல் ஆஃபர் தான் போட்டிருக்கேன். இதுல 8 விதமான காம்போ ஆஃபர் இருக்கு.
இதுல 1/2 litre anti grey black hair oil, 200 gram anti grey black hair pack, கூடவே 100 கிராம் சிக்கக்காய் ஃப்ரீ வந்துடும்.
இந்த மாதிரி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட 8 விதமான காம்போ ஆஃபர் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த ஆஃபர் ஜூன் 4ல இருந்து 14 வரைக்கும் தான் இருக்கும். அதனால இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம உடனே பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய வெப்சைட்லயோ இல்லைன்னா வாட்ஸ்அப்லயோ உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணி.